ஏண்டா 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 கதவை சாத்திட்டு குளிக்கிற? நீ ஆம்பளை புள்ள தானே, திறந்து வச்சுட்டு குளிடா. போடா.
நீயாவது மூடிட்டு குளி.
செருப்பு எங்கம்மா? செருப்பு எங்கன்னு கேக்குறேன்ல.
எதுக்கு?
எதுக்கோ செருப்ப கூட.
உன் செருப்ப கேக்குறியா என் செருப்ப கேக்குறியா?
ஏதோ ஒண்ணு கூட.
இங்க காணமடி.
ஐயோ, அவசரத்துக்கு கிடைக்காது. தொடப்ப எங்க?
வேணே செருப்பு கேக்குறாங்க பார், எடுத்துன்னு போய் குடு.
ஐயோ, என்னம்மா இது, இவ்வளவு பெரிய பூரா எங்க இருந்து வந்துச்சு?
காலையில இருந்து பாத்ரூம்ல சுத்திட்டு இருந்துச்சு, இப்பதான் மாட்டிக்கிச்சு.
ஐயே, அதான் செத்து போச்சு, அதை ஏன் இப்படி போட்டு அடிக்கிற? தம்பி, இந்த சனியனை வெளியில தூக்கி போட்டுருங்களேன். ஐயோ, சட்னி ஆக்கிவிட்டா.
ஏங்க வீட்டுல யாரும் இல்லைங்களா?
யாரும் இல்ல.
யாரும் இல்லைன்னு யார் சொல்றது? ஏங்க வீடா தேடி கண்டுபிடிக்கிறதுக்காட்டியும் போதும் போதும் ஆயிடுச்சுங்க. நான் சின்ன வயசுல வந்தது. அப்ப என்ன உங்களுக்கு ஒரு ஒன்னு ஒன்றரை வயசு இருக்கான். முட்டி போட்டுன்னு ஒண்ணும் போடாம சுத்தி இருப்பீங்க. இப்ப என்ன வயசு இருக்குங்க? வயசு என்னங்க பெரிய வயசு, எல்லாத்துக்கும் மனசு தாங்க காரணம். நீங்க என்ன பள்ளிக்கூடம்லாம் போலீங்களா?
நான் படிப்பை விட்டு ஒரு வருஷம் ஆச்சு.
இது தெரிஞ்சுதாங்க நான் எப்போ விட்டேன். படிச்சு மட்டும் நம்ம என்னத்தங்க பண்ண போறோம்? எனக்கு இவ்வளவு நாளா தெரியாம போச்சுங்க. அப்புறம் எங்க பாட்டி சொன்ன பிறகுதான் தெரியும் முறைன்னு அப்படியே ஆடிட்டேங்க நானு.
இப்ப எதுக்கு வந்தீங்க?
எல்லாம் நல்ல விஷயமா தாங்க. பாட்டி செத்து போச்சுங்களே, அதுக்கு நாளைக்கு கருமாதி. அதான் உங்களை நான் கையோட கூட்டு போலான்னு வந்தேன். ஏன்னா சாவுக்கு வரணும்னாலும் கருமாதிக்கு கண்டிப்பா வரணும்.
சரி வாப்பா கண்ணு, நீ மாணிக்கம் அவன் தானே, சாவுக்கு தான் என்ன விட்டுட்டு போயிட்டாங்க. கர்மத்துக்காவது போய் மனசார அழுதுட்டு வரேன். செத்தது வேற யாரும் இல்ல, எனக்கு தங்கச்சி முறைதான். இரு துணியை மாத்திக்கிட்டு வர்றேன்.
நீ துணியை மாத்தினா மாத்தாட்டினா தங்கச்சி முறையா? தங்கச்சியே போயிடுச்சு, அக்கா இருக்குது. அந்த காலத்து அரிசி.
அடடே, வாங்க தம்பி, ஏன் வெளியே நிக்கிறீங்க? உள்ள வாங்க.
நல்ல வேலை நீங்களாவது உள்ளவான்னு கூப்பிட்டீங்களே.
வாங்க தம்பி. என்ன தம்பி?
கேசரி போடுங்க.
அடடே, ஞாபகம் வச்சு வாங்கிட்டு வந்திருக்கீங்களே. அம்மாடி, தம்பிக்கு ஏதாவது குடிக்கிறதுக்கு கொண்டு வந்து கொடுமா.
ஐயா, ரெண்டு கண்ட நேரத்துல அதெல்லாம் வேணாங்க. இன்னும் கொஞ்ச நேரம் போட்டோம், சோறே போட்டுருங்க.
வீட்டுல யாரு?
யாரது? அடடே, அண்ணனா? வாங்க அண்ணே.
அப்பாடா, வீட்டை கண்டுபிடிச்சி வர்றதுக்குள்ள போதும் போதும்னு ஆயிடுச்சு தங்கச்சி. அப்போ வந்தது. அப்ப என்ன அவனுக்கு ஒண்ணு ஒன்றரை வயசு இருக்குமா? கிட்ட சொல்லி அனுப்பலான்னு தான் நினைச்சேன். அவன் ஏதோ முக்கியமான வேலையா வெளியே போயிட்டானா, அதான் நானே சொல்லிட்டு போலான்னு வந்தேன். டேய், நீ எதுக்கிட்ட இங்க வந்துக்கிற?
கருமாதிக்கு சொல்றதுக்கு வந்துக்கிறேன்.
அப்ப நான் எதுக்கு வந்துக்கிறேன்?
வெயில்ல வந்துக்கிறார், அவருக்கு எதுனா கொடுங்க.
அம்மாடி, மாமாவுக்கு ஏதாவது குடிக்கிறதுக்கு கொண்டு வந்து கொடு.
சாப்பிட்ற நேரத்துல எதுக்குமா தண்ணிய குடிச்சின்னு அப்புறம் சோறு இறங்காத? ஏதோ இலைய போட்டீங்களா சாப்பிட்டோமா கொஞ்ச நேரம் தூங்கணுமான்னு இல்லாம நல்ல வாழை இலையா பார்த்து எடுத்தாங்க, இல்ல நல்ல மந்தார இலையாவது எடுத்தாங்க.
அம்மா.
அம்மாடி, இன்னும் ரெண்டு படி போடு.
வாங்க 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 வாங்க, எங்க வராம போயிடுவீங்களோன்னு நினைச்சேன்.
வீட்டுல ஆயிரத்தெட்டு வேலை, ஒருத்தருக்கு ரெண்டு பேரும் வந்து கூப்பிட்டதுக்கு அப்புறம் எப்படிங்க வராம இருக்க முடியும்?
ஆஹா, ஊர்ல எல்லாரும் சௌக்கியம் தானே?
எல்லாம் சௌக்கியம் தான்.
நல்லது, சரி. ஏமா ஏன் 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 நம்ம வீட்டுலதான் பாத்ரூம் நல்ல வசதியாகவும் பாதுகாப்பாவும் இருக்கு. அங்க போய் நீ குளிக்கணும்னா கூட குளிக்கலாம்ல. பாத்ரூம்ல என்னடா பண்ணிட்டு இருக்க? இங்க வாடா.
பாத்ரூமுக்கு தாப்பால் அடிச்சுட்டு இருக்கேன்.
இப்ப என்னடா அதுக்கு முக்கியம்?
மறுபடியும் யாரும் பாத்திர கூடாதுல்ல.
சாவுக்கு வந்த கூட்டத்தை விட கருமாதிக்கு தான் நிறைய கூட்டம் வந்திருக்கு. இதே கூட்டம் சாவுக்கு வந்திருந்தா எவ்வளவு நல்லா இருந்திருக்கும்.
கர்மாதில தானே வடை பாயசம் போடுறானுங்க, சாவுலையா போடுறானுங்க.
என்னங்க இந்த ஆளுக்கு வலிப்பு கிளிப்பு வந்துருச்சா?
அது ஒண்ணு இல்ல, அவன் உழுந்து உழுந்து சிரிக்கிறான்.
இருபது ரூபா கொடுத்து அனுப்பிச்சேன், பதினெட்டு ரூபா போக மீதி எங்கடா வச்சிருந்தா?
வச்சிருக்கேங்க. மறந்துட்டேங்க.
மறந்துட்டியா? நீ மறந்தா நான் மறந்துடுவேனா?
இந்தாங்க.
நீயே வச்சுக்க.
வேணாங்க.
வச்சுக்கடானா?
தம்பி, ஆத்துல போட்டாலும் அளந்து போடணும்ப்பா.
யோ, அறிவு இருக்கா உனக்கு? கஷ்டப்பட்டு சம்பாரிச்ச காசு ஆத்துல போடுவாங்க. பழமொழி சொல்ல வந்துட்டா பழமொழி. எல்லாரும் தலை கட்டியாச்சா?
எல்லாம் கட்டியாச்சு. ஏனைனா யார் இந்த மொட்டை ரொம்ப துள்ளுத?
அதான்டா அன்னைக்கு சாவுக்கு வந்தாங்களே அந்த பொண்ணு திருவாணிய கூட நீ திருட்டிய, அந்த பொண்ணோட அப்பன்.
என்னங்க இன்னைக்கு நீங்களே துடு போட்டுன்னு இருக்கீங்க?
துடுப்பு போட யாரும் இல்ல, அதான்.
நான் கூட சீட்டு போடலான்னு இருக்குங்க.
என்னைக்காவது நீ என்கிட்ட சீட்டு போடுவேன்னு எனக்கு தெரியும்.
ஆனா அது ஒரு மாதிரியான சீட்டா இருக்குங்க. நீங்க மொத்தமா எனக்கு ஒரு பத்தாயிரம் ரூபா கொடுக்குறீங்க. அதை மாசம் மாசம் கொஞ்சம் கொஞ்சமா நான் திருப்பி கொடுத்துட்றேன்.
அதுக்கு பேரு சீட்டு இல்ல, கடன்.
அதைத்தான் நான் கொஞ்சம் கௌரவமா சொன்னேன்.
நீ திருப்பி கொடுக்கலனாலும் பரவாயில்ல, நான் உனக்கு கடன் கொடுக்கறதா முடிவு பண்ணிட்டேன்.
எழுந்திருப்பா, நல்லா இருக்கு. ஹோட்டல் வச்சிருக்கவனை பத்தி ஒரு வார்த்தை சொன்னேன், நீ ஒரு வாரத்துல கட்டி முடிச்சிட்டேங்கிற. கேட்கறதுக்கு எவ்வளவு சந்தோஷமா இருக்கு தெரியுமா? ஒண்ணு மனசுல வச்சுக்க, இந்த உலகத்துல கடவுளை விட காசு தான் பெருசு.
நீங்க சொல்லித்தான் கடையே கட்டி இருக்கிறான். அப்படியே கடையும் நீங்களே திறக்கணும்னு ஆசைப்படுறான்.
ஏப்பா கஷ்டப்பட்டு கட்டினது நீ, நான் ஏப்பா திறந்து வைக்கணும்?
சொல்றேன்னு தப்பா நினைச்சுக்காதீங்க. பொண்ணை பத்தது நீங்களா இருந்தாலும் இன்னொருத்தங்க தானே கட்டி கொடுக்க போறீங்க. அந்த மாதிரி தான் இதுவும்.
இந்த பாருப்பா, கண்டிப்பா நான் வந்து திறந்து வைக்கிறேன். இதுக்கு ஏப்பா பழமொழி எல்லாம் சொல்லிட்டு இருக்கேன்?
ஆ, நேரம் நல்லா இருக்குது, மச மசம் நிக்காதீங்க. வேணே விலை கேத்த.
நீங்க ஏத்துங்க. ஆ, உனக்கு கொல்லி வைக்கிறதா இப்ப முக்கியமான விஷயமா போச்சா? என் குடும்ப வாழ்க்கைய பத்தி நீ யோசிக்கவே மாட்டியே.
அது ஏன்டா அவன் மைசூர் மாணிக்கம் புள்ளைக்கு பொண்ணு தர மாட்டேன்னு சொல்றவன் என்ன பார்த்த உடனே பதற போறான் பார்.
நைனா, இந்த வாழைத்தோப்பெல்லாம் கூட எங்க மாமனார் தான்.
அப்படியா? டேய் மல்ல ஒரு கொலை வாழைய வெட்டு, அவன் பழத்தை அவனுக்கே கொடுக்கலாம்.
மாஸ்டரு, யோ, நீ எதுவும் வாங்கி வச்சிடாத.
என்ன?
ஒண்ணும் இல்லைங்க.
ஆ
அதானே பொண்ணு கேட்க வந்திருக்கிறோம்.
வாங்க உள்ள போய் பேசலாம்.
யாரா அவன் வேணும்?
வெளியே போயிருக்காருங்க.
யார கேட்டுறாங்க கடை போட்டீங்க?
என்னடா
வேண்டாங்க வேண்டாங்க.
சார் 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 எதுக்கு சார் கடை அடிக்கிறீங்க?
அஞ்சாறு தடவை கவர்மெண்ட்ல இருந்து நோட்டீஸ் கொடுத்தாச்சு, அப்பெல்லாம் பேசாம இப்ப ஏன்டா கத்துற?
பாஸ்கரா இங்க வா, ஒரு தேங்காய் வாங்கிட்டு வா. டேய், புண்ணாக்கு மாதிரி கொடுத்ததை வாங்கிட்டு வந்துடாத, முகூர்த்த தேங்கான்னு கேட்டு வாங்கிட்டு வா, சீக்கிரம் ஓடு.
சரிம்மா.
எங்கடா போற?
முகூர்த்தம் எங்க வாங்க போறேங்க?
ஒரு மசரம் வாங்க வேண்டாம், போய் களத்து மேட்டுல வேலையை பாரு.
என்னங்க இது, கல்யாண வீட்டுல அபசகுணமா பேசுறீங்க?
என்ன ஏதுன்னு கேட்ட வெட்டி சாச்சிருவேன். கல்யாணத்தை நிறுத்திட்டேன்.
ஏண்டா நீ ஏன்டா கப்பலே கவுந்தா மாதிரி உக்காந்துங்கிற? நீ என்ன கொலையா பண்ணிட்ட? கவர்மெண்ட் பண்ண தப்புக்கு கல்யாணத்தை நிறுத்திட்டா அந்த அறிவு கெட்டவன். வா, இன்னைக்கு ரெண்டுல ஒண்ணு கேட்டுல.
நைனா, ரெண்டுல ஒண்ணுலாம் கேட்கக்கூடாது, ஒண்ணுதான் கேட்கணும்.
கண்ணு, நீ அங்க போய் நம்ம புள்ள வேணுமுக்கு வெத்தலை பாக்கு வீடு எந்த வித கெட்ட பழக்கமும் இல்லைன்னு நல்லா எடுத்து சொல்லு கண்ணு.
இந்த பார் பாட்டி, அந்த பொண்ணு மட்டும் என்ன கட்டிக்கல, நான் எல்லா கெட்ட பழக்கத்தையும் கத்துக்குவேன்.
ஐயோ கண்ணு கண்ணு, அவசரப்பட்டு எந்த முடிவும் எடுத்துறாத கண்ணு. சீக்கிரம் போயேண்டா, அவன் ஏதாவது விஷத்தை கிஷத்தை குடிச்சிட போறான்.
சும்மா இருக்கிறவனை கூட கையில விஷத்தை எடுத்து கொடுத்து குடிக்க சொல்லுவ போல்து நீ. டேய் ஏந்திரா, அவன் எப்படி பொண்ணு தரான் போறான்னு நான் பாத்துறேன். சம்மந்தே கொஞ்சம் நில்லுங்க, கொஞ்சம் இருங்க இருங்க. வணக்கங்க,
என்ன விஷயம்?
உங்ககிட்ட கொஞ்சம் தனியா பேசணும்.
தனியாவா? வேட்டுப்பாறைக்கு போயிட்டு இருக்கேன், ஒரு பதினோரு மணிக்கு வந்து பாருங்க. யோ பரிசு அடியா. ஏண்டா காலையில இருந்து மொத்தம் எத்தனை வேட்டு போட்டிருக்க?
மத்தியான சாப்பாடு இங்கதான்.
செவிட்டு முண்டா மொத்தம் எத்தனை வேட்டுன்னு கேக்குறேன்.
என்ன பண்றது, வேட்டு போட்டு போட்டு காதெல்லாம் போச்சு. நாலஞ்சு போட்டிருப்பேன், போற வரைக்கும் போவோம்.
வணக்கங்க,
என்ன விஷயம்?
உங்ககிட்ட கொஞ்சம் தனியா பேசணும்.
நீ ஏன்டா வேட்டு போறதை நிறுத்திட்ட?
நீங்க ஏதோ பேசிட்டு இருக்கீங்களே.
வேலையை நிறுத்திட்டு கேட்கிற அளவுக்கு அவங்க ஒன்றும் முக்கியமான விஷயத்தை சொல்ல போறது இல்ல. நீ வேலையை கவனி. இந்த வேட்டு சத்தத்துல ஒன்றும் பேச முடியாது. நாலு மணிக்கு பஞ்சாயத்துல வந்து பாருங்க.
என்னங்க,
என்ன
உங்ககிட்ட நான் கொஞ்சம் தனியா பேசணும்.
தனியா வந்தா என்ன பணமா தர போறீங்க? பேசத்தானே, இங்கே பேசலாம்.
திடீர்னு கல்யாணத்தை
நிறுத்திட்டேன், என்ன பண்ணலாம்?
திடீர்னு சொல்லாம கொள்ளாம புல்டோசர் விட்டு கடை அடிச்சிட்டாங்க. அது ஏன் தப்பு இல்லைங்களே.
நீ பாவம், நீ என்ன தப்பு பண்ண? ஆசைப்பட்டு கடையை வச்ச, அவனுக்கு வந்து இடிச்சுட்டானுங்க. ஆனா அதுக்காக நான் தப்பு பண்ணக்கூடாது பாரு, அதான் கல்யாணத்தை நிறுத்திட்டேன்.
பத்திரிகைலாம் அடிச்சு எல்லாருக்கும் கொடுத்துட்டேங்க. இப்படி திடீர்னு கல்யாணத்தை நிறுத்திட்டீங்கன்னா ஊர்ல எல்லாரும் என்ன கேவலமா பேசுவாங்க.
என்ன பண்றது, எனக்கும் கஷ்டமா தான் இருக்குது. பையன் மூஞ்சிய பார்த்தா பொண்ணு தரேன்னு சொன்னேன் பாரு, திக்கணா முட்டி மாதிரி நிக்கிறான்.
நான் கூட உங்க பொண்ணு மூஞ்ச பார்த்து
இத பாரு, நீ எதை பார்த்து என் பொண்ணு மேல ஆசைப்பட்டியோ எனக்கு தெரியாது. நான் உன் கடையை பார்த்து தான் பொண்ணு கொடுக்கதான் முடிவு பண்ணேன். இப்ப கடையும் இல்ல, கல்யாணமும் இல்ல.
கொஞ்சம் யோசிச்சு சொல்லுங்க.
நல்ல முடிவோட வரணும்னு நாலு பேருக்கு சொல்லிட்டு வந்துட்டோம்.
ஆமாங்க,
நானும் நாலு பேர்கிட்ட சொல்லி வச்சிருக்கேன். அவனுக்கு நாணயஸ்தனுங்க, நானா சொல்றதுக்கு முன்னால போயிடுவானுங்கன்னு. எப்படி நீங்க நாணயஸ்தன் தானே?
பாக்கெட்டுல பத்து காசு இல்லைன்னா இந்த பாசம் நேசம் எல்லாம் இல்லைங்க.